அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே வித்தியாசம் தான். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான காரசாரமான ஒரு சமையல்.
முப்பது கிலோ சிக்கன், ஒரு மூட்டை பிரியாணி அரிசி,
காய்கறிகளும் மசாலாக்களும்.
இன்னைக்கு புதுமையா சிக்கன் டிக்கா பிரியாணியை பிரம்மாண்டமா சமைக்க போறோம்.
chicken tikka biryani செய்யறோம் நாங்க. சிறப்பா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும்.
செம்மையா இருக்கும்,
சாப்பிட வாங்க.
நம்ம சேனல்ல வாழ்த்து உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு chicken tikka biryani செஞ்சு அசத்த போறோம்.
போலாம் ரைட்.
Right, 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 Polar right, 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 Polar right.
வச்சு துணி அந்த தோல் எல்லாத்தையும் பொறுக்கு.
வா முனியே, இப்போ அங்கே சாப்பிடும்போது தெரியும் வா. இதெல்லாம் என்னத்து போட்டிருக்காங்க எல்லாம் இப்போ ஒன்றும் தெரியல.
என்ன
இந்த கைத்து பகுதி எனக்கும் இங்கே வந்து பாட்டு பாடுற ஆள் இல்லை, டான்ஸ் ஆடுற ஆள்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவை தான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சிக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
சும்மாவா சொன்னாங்க அந்த காலத்தில் எல்லாம் அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சு.
chicken tikka biryani செய்ய சிக்கனுக்கு மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல அம்மில அரைச்சு இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பூண்டு விழுது,
சோள மாவு, எனக்கு பிடிச்ச தனி மிளகாய் தூள்,
அம்மில அரைச்ச மஞ்சள் விழுது,
chicken tikka masala,
மிளகாத்தூள், தூள் உப்பு,
பசுமாட்டு தயிர்,
கரம் மசாலா,
லெமன் சாறை பிழிஞ்சுக்கலாம்.
மிக்சர்,
சாப்புட்ரு.
நீ தான் பண்ண பண்ண கடைசி நாங்க தான் பண்ணோம். ஒரு பாக்கெட் போடுறோம் தானே?
ம்
ஆ, போதும், என்ன போடணும்.
கோழிக்கறியை சேர்த்துக்கலாம்.
அதான் பெரியவங்க சொன்னா கேட்கணும். தண்ணி சாமான்ல இருக்கு.
சிக்கன் பொரிக்க பாத்திரம்,
சாப்பாடு வடிக்க பாத்திரம்,
சிக்கன் பொரிக்க எண்ணெய்,
சாப்பாடுக்கு தண்ணி.
எண்ணெய் சூடாயிடுச்சு, சிக்கனா பொரிச்சுக்கலாம்.
எங்க வீட்டுல அப்படிதான் பண்ணாங்க. ஒரு குட்டி குட்டி காலைல ஆறு
ஆமா, அவர் பண்ணாரு.
ம் ரொம்ப சொந்தக்காரங்க சொன்னாங்க. நான் வீடியோ இல்ல பிரேம் சொன்னாங்க. நான் மட்டும் இல்லைன்னு குரூப்ல அவனுக்கு அனுப்பிச்சுடுங்க. நான் எத்தனை லீவு அப்படின்னு சொல்லி
கரெக்டாக சரியா இல்லை. நம்ம வீடியோ கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம்.
நாங்க பண்ணதும் அப்படிதான்.
சிக்கன் வேகுமா? அது
ஆ
சின்ன
அவங்க
உடனே.
பட்டை, கிராம்பு, ஸ்டார் அன்னாச்சி பூ, பிரியாணி எல்லாம் சாப்பாடுக்கு சேர்த்துக்கலாம். பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாம்.
பிரியாணி அரிசியா சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்துச்சுங்கக்கா, அது வந்துச்சுங்க. பிரியாணிக்கு பாத்திரம். காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
சிக்கன் பொரிச்சு ரெடியா இருக்கு. சாப்பாடு வடிச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். இப்போ chicken tikka biryani செய்ய முதல்ல சுத்தமா நெய் ஊத்திக்கலாம்.
அடுத்தது எண்ணெய் ஊத்திக்கலாம்.
இன்னும் குச்சி வச்சிரட்டுமா? ஒரு சைடு வெட்டி வச்ச வெங்காயம்,
வெட்டி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி, கீரை வச்ச பச்சை மிளகாய்,
நறுக்கி வச்ச தக்காளி,
அம்மியில அரைச்ச இஞ்சி விழுது,
அம்பிகை அரைச்ச பூண்டு விழுது,
புதினா, வாசனைக்கு கொத்தமல்லி தழை,
சுத்தமான பசுமாட்டு தயிர்,
கல்லுப்பு,
கரம் மசாலா,
தனி மிளகாய் தூள்,
உள்ளக்கறி. என்ன விஷயம்?
சிக்கன் ஊற வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். chicken tikka biryani செய்ய கிரேவி ரெடியா இருக்குங்க. இதை இறக்கி வச்சுட்டு மேல சாப்பாடு சிக்கன்லாம் சேர்த்து தம் போட போறோம். லேயர் மாதிரி சேர்த்துட்டு தம் போட போறோம். இப்ப டிக்கா பிரியாணிக்கு லேயர் மாதிரி பிரியாணி வந்து தம் போட்டுக்க போறோம். கிரேவி அடியில இருக்கு, அதுக்கு மேல சாப்பாடு சேர்த்துக்கலாம்.
இதா
சிக்கன் டிக்காவை சேர்த்துக்கலாம். வரட்டும் ததா வந்து நான் எடுத்துக்கிறேன்.
மனசுல.
தூக்கு தூக்கு தூக்கு.
போதும். இந்த வாக்கிலே மூணு மக்கா குப்பை.
காரசாரமான chicken tikka biryani ரெடி.
எல்லாத்தையும் போறது போயிட்டு தான் இருக்கும்.
என்ன பஸ் வரும்?
புதுமையா இன்னைக்கு நாங்க chicken tikka biryani செஞ்சிருக்கோம். வேற லெவல்ல டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல வாசனை வருதுங்க. பத்மா வந்து அவங்க வீட்டுல மாலை போட்டிருக்கிறதால நீங்க சாப்பிட முடியாது, அவங்க ஓரமா இருக்காங்க. நாங்க வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நாங்க சாப்பிட்டு காமிக்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து லேட் ஆயிடுச்சுங்க. அதனால நாங்க வந்து உட்காந்து ஆரம்பரம் பொறுமையா சாப்பிட வந்து நேரம் இல்லை. சீக்கிரம் பிள்ளைங்களுக்கு போய் கொடுத்தாகணும். அதனால நாங்க ஒரு பிளேட்ல வந்து சும்மா டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு கிளம்ப போறோம்.
ம் chicken tikka biryani வேற வித்தியாசமாக நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். சூப்பராக செம்மையாக இருக்குதுங்க.
நாமளும் நிறைய பிரியாணி சாப்பிட்ருப்போம். சிக்கன், மட்டன், இறால் இந்த மாதிரி எல்லா பிரியாணியும் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு, அதை வந்து மிதமான தீயில வச்சு பொரிச்சு அழகாக சேர்த்து அந்த கறியில வந்து அடுப்பு கறி வச்சு அந்த நெய் ஊற்றி நம்ம போட்ட தம் இருக்கு பாருங்க, அந்த தந்தூரி ஃப்ளேவர் அதே அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. புதுமையான டேஸ்ட்டு சூப்பரா இருக்குங்க.
நல்லா கார சாரமான சுவையில இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க.
கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமாங்க,
சூப்பராக அருமையாக இருக்குது.
இல்லை சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணுதுங்க.
இன்னைக்கு குழந்தைங்க சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ண போறாங்க. ஏன்னா மிதமான காரத்துல கலர்ஃபுல்லா இருக்கு ரைஸ் பார்க்கவே. அதனால கண்டிப்பா இன்னைக்கு அவங்க ஒரு புடி பிடிக்க போறாங்க. நாங்களே செஞ்ச chicken tikka biryani சுவையோ சுவை.
சுவையோ சுவை.